இரண்டு மூன்று கோரிக்கைகளை இந்த கருத்தரங்கம் அரசிடம் வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு கோரிக்கை, இந்த மாநாடோ இல்ல கருத்தரங்கமோ கவியரங்கத்துடைய தீர்மானம் இப்படி இருக்க வேண்டும் என்று நமது தோழர்களை கேட்டுக்கொள்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர் வந்தாரு, மாநில அமைச்சர்கள்லாம் வர இருந்தாங்க, அவர்களுடைய தொடர்புகள் இருக்குது. மூன்று தீர்மானங்களை மூன்று தீர்மானங்களை இந்த கருத்தரங்கம் அரசிற்கு தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒரு தீர்மானம், அதாவது அம்பேத்கருடைய புத்தகங்கள், அம்பேத் நீங்க நினைச்சு பாருங்களேன், சிலை கட்டுவான், மணிமண்டபம் கட்டுவான், அம்பேத்கரை பேரை உயர்க்க சொல்லுவான். ஆனால் அம்பேத்கரை அம்பேத்கரின் நூலை பிரதமர் வெளியிட்டு உள்துறை அமைச்சர் பெற்றுக்கொள்கிறார் என்று செய்தி வந்திருக்கிறதா? அம்பேத்கருடைய நூல்களை அரசாங்கம் வெளியிட்டு அரசாங்கம் அதை தொடர்ச்சியாக நூலகங்களில் வைத்த செய்தி வந்திருக்கிறதா? தோழமைகளே, ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்லுகிறேன். வி பி சிங் காலத்தில் தான் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன், வி பி சிங் காலத்தில் தான் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அம்பேத்கருடைய நூல்கள் இருபத்தி ரெண்டு தொகுதிகளாக வெளிவந்தன. அதுவும் அட்டவணையில், அரசியல் அட்டவணையில் எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழிகளில் இன்னும் வெளிவரவில்லை. இருபத்தி ரெண்டு மொழிகளில் வெளிவரவில்லை, வெறும் ஆறு மொழிகளில் மட்டுமே வெளிவந்துள்ளது. தோழமைகளே, இந்த சமூக நல அறக்கட்டளை தமிழக அரசிடமும் நடுவண் அரசிடமும் வைக்க வேண்டிய முதல் தீர்மானம் அம்பேத்கருடைய அத்தனை நூல்களையும் அம்பேத்கருடைய அத்தனை நூல்களையும் அரசியல் அட்டவணை எட்டில் உள்ள இருபத்தி இரண்டு மொழிகளும் மொழிபெயர்த்து வெளியிட வேண்டும். அதான் முதல் தீர்மானமா இருக்கணும். இரண்டாவது இரண்டாவது அம்பேத்கர் சாதி ஒழிப்பிற்கு சொன்ன மிக மிக முக்கியமான விஷயம் கலப்பு திருமணம் அல்ல, பெரியாரின் மொழியில் சொல்லுவதென்றால் சாதி மறுப்பு திருமணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டிலே இந்தியாவில் எடுக்கப்பட்ட கணக்கீடின்படி சாதி மறுப்பு திருமணம் அப்படிங்கிறது மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல. சரி, ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு கணக்கெடுப்பு நடத்துறாங்க, இருபத்தஞ்சு சதவீதம் ஆயிருக்குமா, ஐம்பது சதவீதம் ஆயிருக்குமா? வெறும் ஆறு புள்ளி ஒரு சதவீதம் மட்டுமே தோழமைகளே. நினைச்சு பாருங்க, மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்தோம்னா தமிழ்நாடு பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் அதன் சதவீதம் எத்தனை என்றால் பெரிய அதிர்ச்சியா இருக்குது. அதுல முதல்ல பனிரெண்டு சதவீதத்தோடு பஞ்சாப் முதலிடம், இரண்டாவது இடம் மேற்கு வங்கம் ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம். நாமெல்லாம் தினைக்கும் திட்டி தீக்கிற குஜராத் மூன்றாவது இடம் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம். தோழமைகளே, பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் அதோடைய சதவீதம் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம், ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். எனவே எனவே இந்த சாதி மறுப்பு திருமணத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது சாதி ஆணவ கொலைகள். சாதி ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் என்றால் இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலத்தில்தான் சாதி ஆணவ கொலைக்கென்று சட்டம் இயற்றப்பட்டுள்ளது, ராஜஸ்தான். ராஜஸ்தான். தமிழகத்திலும் அதுபோல சாதி ஆணவ கொலைக்கு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று இந்த அம்பேத்கர் சமூக நல அறக்கட்டளையின் கருத்தரங்கம் வலியுறுத்த வேண்டும். மூன்றாவது விஷயம் கல்வி. கல்வி தான் எல்லாத்துக்குமே தீர்வை கொடுக்கும். இந்த சமூக நல அறக்கட்டளை தொடர்ச்சியாக கல்விக்காக இயங்கி வருகிறது. அதே போல இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களிடம் நாம் கேட்டுக்கொள்வது, எந்த ஒரு சூழலிலும் உங்க பெண் பிள்ளையா இருக்கலாம், ஆண் பிள்ளையா இருக்கலாம், கடனை உடனே வாங்கியோ, ஔவையார் சொல்லுவாரு, பிச்சை புயனும் கற்கேன் என்று, பிச்சை எடுத்தாலும் கத்துக்க. அம்பேத்கர் அம்பேத்கராக நமக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றினார் என்றால் அவரு கற்ற கல்விதான் காரணம். எனவே அம்பேத்கர் சமூக நல அறக்கட்டளை தோழமைகள் தொடர்ச்சியாக கரோனா காலத்தில் கூட கல்விக்காக உதவி செய்திருக்கிறார்கள். மூன்றாவது ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த கல்விக்கான உதவிகளை அதிகப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கு திசைகள் மாணவ வழிகாட்டு அமைப்பு சார்பாக எப்போதும் உதவிக்கரம் நீட்ட ஆதரவாய் எப்போதும் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு அந்த தோழமைகளை வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.